வெகு அரிதாக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் தன்னோட மனைவி சுவர்ச்சலா தேவியோடு வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வந்து தனது மனைவியோடு வந்து அருள் பாலிக்கக்கூடிய தலம் வந்து வெகு அரிதாக தான் வந்து காணப்படும். கல்யாண கோணத்தில் ஆஞ்சநேயர் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறாரு. எட்டு வயதிலிருந்து பதினோரு வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் நீங்கி இன்பம் வந்து பெருகும். ஆயுர் தேவி அன்னை வந்து ஒம்பது திருக்கரங்களோட அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. எப்படி ஆண்டுக்கு ஒரு முறை குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி பெண்களாய் பிறந்த அனைவரும் வருஷத்தில் ஒரு தடவையாவது இந்த சப்த மங்கை தலங்களை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நாங்கள் பெண்ணாய் பிறந்ததுனால ரொம்ப வந்து அவதிப்படுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெண்கள் சப்த மாதர்கள் வழிபாடு செய்த இந்த சப்த மங்கை தலங்களை வந்து வருஷத்தில் ஒரு தடவை வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஆயுர் தேவி மகிமை அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் வந்து ஒம்பது திருக்கரங்களுடன் அருள் பாலிக்கக்கூடிய ஆயுர் தேவி அன்னையோட சிறப்புகள்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அன்னையோட கரங்களில் இருக்கக்கூடிய சித்தர்களோட சிறப்புகள்லாம் வந்து இந்த புத்தகத்தில் வந்து விரிவான முறையில் வந்து விளக்கப்பட்டிருக்கு. நவராத்திரி நாயகியாக வந்து இந்த அன்னை வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த ஆயுர் தேவி மகிமை புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயா, சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயா, திருச்சி அம்மா மண்டபத்தில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயா மற்றும் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அகத்தியர் விஜய கேந்திராலயங்கள் வந்து தொடர்பு கொண்டு வாங்கலாம். மேலும் இந்த கேந்திராலயங்களை வந்து அகத்தியர் விஜயத்தோட பழைய மாத இதழ்கள், புதிய மாத இதழ்கள் அனைத்தும் கிடைக்கும். மேலும் அகத்தியர் விஜயம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எனது தொலைபேசி எண்ணை வந்து தொடர்பு கொள்ளலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி சப்தமங்கை தலங்களில் ஒரு தலமான அரியமங்கையில் அருள் பாலிக்கக்கூடிய அரிமுக்தீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஐயம்பேட்டை கோயிலடி பஸ் நிறுத்தத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்திலையும் வந்து இந்த ஆலயம் வரத்துக்கு வந்து சரியான வந்து தார் சாலை வசதி இல்லாமல் வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கிராமப்புறத்தில் தான் வந்து இந்த ஆலயமானது இருக்குது. இந்த ஆலயம் வரணும் அப்படின்னா சற்று சிரமப்பட்டு தான் நம்ம வந்து இந்த ஆலயத்தை வந்து அடையிற மாதிரி இருக்குது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும்னு விநாயகர் வழிபாடு செய்துக்கிறோம். எம்பெருமான் நாராயணன் மற்றும் மகாலட்சுமி இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. இந்த ஆலயத்தோட தல வரலாறே விளக்கக்கூடிய அமைப்பில் நாராயணன் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய அந்த சிற்பத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் ஹரிமுக்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
மகாலட்சுமி மற்றும் எம்பெருமான் நாராயணன் வழிபாடு செய்த இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். சப்த மாதர்களில் வந்து மகேஸ்வரி வழிபாடு செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி எட்டு வயதிலிருந்து பதினோரு வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் நீங்கி இன்பம் வந்து பெருகும். அதாவது எட்டு வயதிலிருந்து பதினோரு வயதில் இருக்கக்கூடிய பெதும்பை பருவ பெண்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. காசியிலிருந்து வந்த நாதசன்மா அனவிதை தம்பதிகளுக்கு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பிகை வந்து பெதும்பை பருவ பெண்ணாக வந்து காட்சியளிச்சாங்க. அதாவது வந்து எட்டு வயதிலிருந்து பதினோரு வயதில் இருக்கக்கூடிய பெண்ணாக வந்து இந்த தலத்தில் அம்பிகை வந்து காட்சியளிச்சிருக்காங்க. அதனால் எட்டு வயதிலிருந்து பதினோரு வயதிற்குள் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கும். அடுத்ததாக வரதராஜ பெருமாள் வந்து அருள் பாலிக்கிறாரு. வரதராஜ பெருமாள் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மகாலட்சுமி தவம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஒரு முறை பிருகு மகரிஷி வந்து மகாலட்சுமியோட இருப்பிடமான எம்பெருமான் நாராயணனோட திருமார்பில் வந்து உதச்சிருவார். இதனால் சினம் கொண்ட மகாலட்சுமி பெருமாளை விட்டு பிரிந்து இந்த தலம் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஹரிமுக்தீஸ்வரரை குறித்து கடும் தவம் பண்ணுவாங்க. அது எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஆலயம் வந்து மகாலட்சுமி வரும் பொழுது நெல்லி வனமாக வந்து காணப்பட்டது. வெறும் நெல்லிக்காயை மட்டுமே உண்டு இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை நோக்கி கடும் தவம் பண்ணுவாங்க. தன்னோட கணவன் எம்பெருமான் நாராயணனை விட்டு என்னைக்கு வந்து பிரியாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னை வந்து கடும் தவம் பண்ணுவாங்க. இந்த வரலாறை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த தலத்தில் வந்து ஆயுர் தேவி அன்னை வந்து ஒம்பது திருக்கரங்களோட அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. கிருதாயுகத்தில் வந்து இந்த அன்னையோட வழிபாடு வந்து மிக சிறப்பாக வந்து காணப்பட்டது. தற்போது இருக்கக்கூடிய கலிகாலத்தில் வந்து இந்த ஆயுர் தேவி அன்னையோட வழிபாடு வந்து ரொம்ப குறைஞ்சதுனால தான் கலிகாலத்தில் வந்து நிறையா வந்து அநீதிகள் வந்து நடைபெறதா வந்து சொல்லப்படுது. கிருதாயுகம் போன்ற மீண்டும் வந்து கலியுகத்தில் வந்து இந்த அன்னையை வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது மீண்டும் வந்து நீதி வந்து நிலை பெற்று இருக்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆயுர்தேவி அன்னையை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒம்பது திருக்கரங்களோடு அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இதே மாதிரி அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் ஆலயத்திலையும் வந்து ஆயுர்தேவி அன்னையை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். அந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆயுர்தேவி அன்னையோட சிறப்புகள்லாம் வந்து அந்த காணொலியில் வந்து நம்ம விரிவான முறையில் வந்து எடுத்து சொல்லியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் கோயில் ஆலயத்தை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே காலில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். மகாலட்சுமி இந்த தலத்துக்கு வந்து கடுந்தவம் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான்கிட்ட இருந்து என்றும் வந்து எம்பெருமான் நாராயணனோடு இணைந்திருக்கணும், பிரியக்கூடாது அப்படிங்கிற வரம் வாங்குறாரு. பெருமாளும் வந்து மகாலட்சுமியை தேடி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு செய்ததுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனோட திருநாமம் ஹரிமுக்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. வெகு அரிதாக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆஞ்சநேயர் தன்னோட மனைவி சுவர்ச்சலா தேவியோடு வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வந்து தனது மனைவியோடு வந்து அருள் பாலிக்கக்கூடிய தலம் வந்து வெகு அரிதாக தான் வந்து காணப்படும். கல்யாண கோணத்தில் ஆஞ்சநேயர் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவானோட மகளை தான் வந்து ஆஞ்சநேயர் வந்து திருமணம் செய்திருக்காரு. திருமண கோலத்தோடு அருள் பாலிக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயரை இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் அந்த திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும்.
சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். எப்படி ஆண்டுக்கு ஒரு முறை குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி பெண்களாய் பிறந்த அனைவரும் வருஷத்தில் ஒரு தடவையாவது இந்த சப்த மங்கை தலங்களை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நாங்கள் பெண்ணாய் பிறந்ததுனால ரொம்ப வந்து அவதிப்படுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெண்கள் சப்த மாதர்கள் வழிபாடு செய்த இந்த சப்த மங்கை தலங்களை வந்து வருஷத்தில் ஒரு தடவை வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். மகாலட்சுமி வெறும் நெல்லிக்கனியை மட்டுமே உண்டு கடுந்தவம் பண்ணி பிரிந்த தன் கணவனோடு மீண்டும் சேர்ந்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா அந்த திருமண தடையெல்லாம் நீங்கும். மேலும் வந்து இந்த தலத்தில் வந்து ஆஞ்சநேயர் வந்து திருமண கோலத்தோடு அருள்பாலிக்கிறதுனால மூல நட்சத்திர நாள் மற்றும் தசமி நாளில் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் மற்றும் ஆயுர் தேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். பார்வதி அன்னை இந்த தலத்துக்கு வரும் பொழுது சிவபெருமானோட சிரசில் இருக்கக்கூடிய கங்கையை வந்து தரிசனம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மகிஷாசுரனை வதம் செய்யறதுக்காக துர்க்கை அன்னை போருக்கு செல்லும் பொழுது அனைத்து தெய்வங்களோட அம்சமாக ஏழு பெண்கள் வந்து தோன்றினாங்க. அவங்க தான் சப்த மாதர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த சப்த மாதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தலத்தை வழிபாடு செய்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அரிமங்கையில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அரிமுக்தீஸ்வரர் ஆலயத்தை மகேஸ்வரி அன்னை வந்து வழிபாடு செய்திருக்காங்க. சிவபெருமானை மதியாது தட்சன் ஒரு யாகம் நடத்துகிறாரு. அந்த யாகத்துக்கான அவிர்வாகத்தை சிவபெருமானுக்கு வந்து தர மறுக்கிறாரு. தன்னோட கணவன் வந்து அவமதிக்கப்படுறதை பார்த்து பொறுக்க இயலாத தாட்சாயணி தட்சனிடம் சென்று நியாயம் கேட்கறதுக்காக செல்கிறாங்க. சிவபெருமான் வந்து சொல்கிறாரு, நீ அங்கே போன அப்படின்னா உனக்கு அவமானம் தான் மிஞ்சுன்னு. எவ்வளோ சொல்லியும் கேட்காம தாட்சாயணி வந்து உங்களை அவமானப்படுத்தணும், என்னோட தந்தையை வந்து நல்லா நாலு கேள்வி கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறமேட்டு தாட்சாயணிக்கு வந்து அவமானமே மிஞ்சுது. இதனால் சினம் கொண்ட தாட்சாயணி தட்சன் நடத்தக்கூடிய யாக குண்டத்திலே விழுந்து தன்னை வந்து மாய்த்துக்கிறாங்க. இதனால் கடும் சினம் கொண்ட சிவபெருமான் வந்து இறந்து போன தாட்சாயணியோட உடலை வந்து தன்னோட தோலில் சுமந்து ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. அப்பொழுது தன்னோட தோளிலிருந்து அந்த உடல் வந்து ஐம்பத்தி ஒரு இடங்கள்ல வந்து சிதறி விழுந்தது. அந்த ஐம்பத்தி ஓரு இடங்களும் சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதன் பிறகு பார்வதியாக வந்து அன்னை வந்து தோன்றி தன்னோட தவறுக்கு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சிவபெருமான் வந்து தன்னோட விஸ்வரூப தரிசனத்தை வந்து அப்பொழுது பார்வதிக்கு வந்து காட்டுறாரு. அப்பொழுது வந்து பார்வதி அன்னைக்கு வந்து ஏழு விஸ்வரூப தரிசனங்கள் வந்து தெரியாமல் போகுது. அதனால் வந்து மீண்டும் பார்வதி தேவி சப்த மாதர்கள் வழிபாடு செய்த ஏழு தலங்களுக்கு வந்து வழிபாடு செய்து தான் பார்க்காமல் போன ஏழு விஸ்வரூப தரிசனத்தை வந்து இந்த ஏழு தலங்களில் வந்து தரிசனம் செய்ததாக வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த தலத்தில் வந்து பார்வதி தேவி வழிபாடு செய்து சிவபெருமானோட சிரசில் இருக்கக்கூடிய கங்கையை வந்து தரிசனம் செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
ஹரித்வார் தலத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலனை வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஹரித்வார் தலத்துக்கு செல்ல முடியவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஹரித்வார் தலத்தை தரிசனம் செய்த பலன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அம்பிகை வந்து எட்டு வயதிலிருந்து பதினோரு வயது சிறுமியாக காசியிலிருந்து வந்த நாதசிரம அனவத்தை தம்பதிகளுக்கு வந்து அன்னை வந்து காட்சி அளித்ததுனால எட்டு வயதிலிருந்து பதினோரு வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் அடிக்கடி இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி சந்தோஷமே வந்து சித்திக்கும். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆயுர் தேவிக்கு வந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். வளர்பிறையில் வரக்கூடிய தசமி திதி அன்று இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேய மூர்த்தி மற்றும் ஆயுர் தேவி அன்னைக்கு பத்து வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு அபிஷேக ஆராதனைகள் நிகழ்த்தி பத்து வகையான வாசனை மலர்கள், பத்து வகையான பழங்களை வந்து படைத்து வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, சாம்பார் சாதம், பிரிஞ்சி போன்ற அன்ன வகைகளுடன் உளுந்து வடை, மஞ்சள் நிற கேசரி, சர்க்கரை பொங்கல், பழங்களில் வந்து சாலட் ஆகியவை செய்து இங்கே இருக்கக்கூடிய அன்னை மற்றும் ஆஞ்சநேயருக்கு வந்து படைத்து ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து விநியோகம் செய்யும் பொழுது வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையும் சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வழிபாடை வந்து பெண்கள் செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். பெண்கள் ஒவ்வொரு தசமி திதியிலும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நவராத்திரி நாயகி ஆயுர் தேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நோய் நொடிகள்லாம் நிவர்த்தியாகும். தங்களோட கணவன் வந்து நோய் நொடியால் அவதிப்படுறாங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெண்கள் இந்த தலத்தில் வந்து தசமி திதியில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆயுர் தேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். குறிப்பாக விஜயதசமி நாளில் நவராத்திரி நாயகி ஆயுர் தேவி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்து நீங்கும். அன்னையோட கரங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஒம்பது கரங்கள். நவகிரகங்கள் தோன்றதுக்கு முன்னாடி இந்த தலத்தில் வந்து அன்னை வந்து தோன்றியிருக்காங்க. அன்னையோட ஒவ்வொரு கரத்தில் இருக்கக்கூடிய சித்தர்களும் நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விதமான அருளை வந்து வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அன்னையோட கரங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சித்தர்களோட மகிமையும் நமது குருநாதர் வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஆயுர் தேவி மகிமை அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆலயத்துக்கு வெளியில் என்றும் வத்தாத சத்தியகங்கை தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த தீர்த்தத்தில் நீராடி இந்த தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அரிமுக்தீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது பிறவா நிலை வந்து நமக்கு வந்து சித்திக்கும். பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். இன்றைக்கி எவ்வளவோ வசதி வந்துட்டாலும் இன்றைக்கி வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயம் வரத்துக்கு சரியான தார் சாலை வசதி வந்து கிடையாது. நம்ம வந்து சற்று சிரமப்பட்டு தான் வரணும். இது மாதிரி கிராமப்புறங்களில் அருள் பாலிக்கக்கூடிய அற்புதமான தலங்களை நமது ஆன்மீகத்தோட நட்பு சப்ஸ்கிரைபர் மற்றும் ஆன்மீக அன்பர்களோடு சென்று ஆன்மீக சுற்றுலா வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான அறிவிப்பு மிக விரைவிலே வந்து வெளியிடப்படும். அதனால் வந்து நீங்களும் வந்து இந்த யாத்திரையில் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருளுக்கு பாத்திரமாகுங்க. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.